பூஷண்ஜி பழனியப்பன் அவர்கள் எழுதிய ஆன்மீக தகவல்கள். சமையலறை என்பது மிகவும் முக்கியமான ஒரு இடமாக இருக்கிறது. இந்த இடங்களில் வைக்கக்கூடிய பொருட்கள் ரொம்பவும் முக்கியமானது. நம் வீட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு பொருட்களும் ஒவ்வொரு விதமான அதிர்வலைகளை உண்டாக்கக்கூடிய தன்மையை கொண்டுள்ளது. எனவே சமையலறையில் இருக்கக்கூடிய இந்த 4 பொருட்கள் எதிர்மறை ஆற்றல்களை வெளியிடும் என்பதால் இவற்றை அப்புறப்படுத்த vaasthu சாஸ்திரம் எச்சரிக்கின்றது. அந்த வகையில் முதலாவதாக சமையலறையில் வைக்கவே கூடாத பொருள் துடைப்பமாகும். பெரும்பாலானோர் வீட்டில் சமையலறையில் தான் துடைப்பத்தை வைத்திருக்கின்றனர். துடைப்பம் மகாலட்சுமியின் அம்சம் என்று கூறப்பட்டாலும் அதனை வைக்க வேண்டிய இடத்தில்தான் வைக்க வேண்டும். பூஜை அறையில் அல்லது சமையலறையில் நிலைவாசலில் கொண்டு போய் வைத்தால் வரக்கூடிய லட்சுமி தேவி கோபமடைவாள் என்பது ஐதீகம். எனவே துடைப்பத்தை சமையலறையில் இனி வைக்காதீர்கள். அதுபோல துடைப்பத்தை நிமிர்த்தி தான் வைக்க வேண்டும். யாருடைய கால்களிலும் படாதவாறு கூட்டி பெருக்க வேண்டும். துடைப்பம் தேய்ந்து போய்விட்டால் உடனடியாக அதனை தூக்கி போட்டுவிட வேண்டும், பயன்படுத்தக்கூடாது. இப்படி செய்தால் தான் நன்மை தரும். அதுபோல சமையலறையில் உடைந்த கண்ணாடி பொருட்கள் இருக்கவே கூடாது. அது முகம் பார்க்கும் கண்ணாடியாக இருந்தாலும் சரி, அல்லது சமையலுக்கு பயன்படுத்தும் கண்ணாடி டம்ளர்கள், கண்ணாடி சார்ந்த பொருட்களாக இருந்தாலும் சரி, உடைந்து போய்விட்டால் அதனை அப்புறப்படுத்திவிட வேண்டும். இது எதிர்மறை ஆற்றல்களை வெளியிடும். சமையலறையில் குப்பை தொட்டியை வைக்கக்கூடாது. அந்தந்த நேரத்தில் சேகரிக்கும் சமையல் கழிவுகளை உடனுக்குடன் அப்புறப்படுத்திவிட வேண்டும். சிலர் நாள் முழுக்க குப்பை தொட்டியில் கழிவுகளை போட்டுக்கொண்டே வருவார்கள். அதை மறுநாள் தான் குப்பைக்கு கொண்டு செல்வார்கள். இதுபோல ஒரு நாள் முழுவதும் சேகரிக்கும் குப்பை கழிவுகள் சமையலறையில் இருந்தால் அங்கு அன்னபூரணியின் வாசம் குறையும். இதனால் வறுமை உண்டாகும். எனவே இந்த தவற்றை தெரியாமலும் செய்யாதீர்கள். இந்த ஆன்மீக தகவல்களை தொடர்ந்து கேட்டு பயன்பெற பூஷண்ஜி பழனியப்பன் சேனலை லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.